அடுத்ததாக நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இங்கே தமிழாசிரியர் வந்து வகுப்பறையில் வராரு. அவர் வகுப்பறையில் வரும்போது என்ன நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மாணவிகளாக வணக்கம் சொல்கிறாங்க. வணக்கம் சொன்னதுக்கப்புறம் ஒரு கட்டுரை போட்டி நடக்கிறதா சொல்கிறாங்க. என்ன கட்டுரை போட்டி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னா, அன்பின் ஐந்திணை என்ற தலைப்பில் கட்டுரை அனுப்ப சொல்லியிருக்கிறார்கள். அது குறித்து அடிப்படையான செய்திகளை சொல்லுங்கள். மேலும் அது சார்ந்த நாங்கள் நூலகத்திற்கு சென்று குறிப்புகளை எடுத்துக்கொள்கிறோம் என்று மாணவர்கள் கேட்கிறார்கள். ஆசிரியர் வந்து அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, பொருள், அதான் இந்த அகப்பொருள் இலக்கணம்ன்றதுக்கு பொருள் இலக்கணத்திற்கு அவர் முதல்ல விளக்கம் சொல்கிறார். கேட்டுக்கோங்க. பொருள் என்றால் ஒழுக்கமுறை. இது ஒரு மதிப்பெண் வினாவில் கேட்பாங்க, கோடிட்ட இடத்துல கேட்பாங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க. பொருள் என்பது டேஷ் அப்படின்னு கொடுப்பாங்க. ஒழுக்கமுறை. நம் தமிழர் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வாழ்வியலை அகம் புறம் என வகுத்தார்கள். இதனை பொருள் இலக்கணம் விளக்குகிறது. இதுதான் நான் உங்களுக்கு பாடம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முன்னோரிலே நான் சொல்லியிருப்பேன். தமிழர்கள் வந்து பொருள் இலக்கணம்னா என்ன, அகப்பொருள்னா என்ன, புறப்பொருள்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொன்னோம். பொருள் என்பது ஒழுக்கமுறை. அதான் மனிதன் எவ்வாறு ஒரு மொழி எவ்வாறு நம்ம வந்து தெளிவாக ஒழுக்கமாக பேசணுமோ பிழை இல்லாமல், அது மாதிரி வாழ்வியலும் ஒழுக்கமாக வாழ்வதற்காகவே வைக்கப்பட்ட ஒரு இலக்கணம் என்பது இதனுடைய பொருள். அடுத்து மாணவிகள்லாம் கேட்குறாங்க, மகிழ்ச்சி அம்மா அகப்பொருள் என்பது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன்னா பொருள் இலக்கணத்தை சொல்லிட்டாங்க, பொருள் என்பது ஒழுக்கமுறைன்னு. அன்புடைய தலைவன் தலைவி இடையிலான உறவு நிலைகளை கூறுவது அகத்திணை. அதான் சொன்னோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா, அந்த இலக்கியங்களில் பாடும்போது அந்த தலைவன் தலைவி அதை சொல்லிட்டாங்க பாரு. அன்புடைய தலைவன் தலைவி இடையிலான உறவு நிலை, அவங்க எவ்வாறு வாழ்ந்தார்கள், எவ்வாறு உறவாக இருந்தார்கள் என்பதை பற்றி சொல்லக்கூடிய ஒரு திணைக்கு பெயர் தான் அகத்திணை. அகத்திணைகள் வகைகள் உள்ளனவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இருக்கிறது. அகத்திணைகள் மொத்தம் 7. நம்ம புத்தகத்தில் அது கொடுக்கல. அகத்திணைகள் எத்தனை வகைப்படும் என்று கேட்டால் 7 என்று எழுதுங்கள். அது என்னென்ன அப்படி சொல்லிட்டு கேட்டால், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. இது 7 தான் அகத்திணைகள். இது வகைகள் நம்ம புத்தகத்தில் கொடுக்கல, நான் சொல்கிறேன் கேட்டுங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை, இது 7ம் அகத்திணைகள். இந்த 7ல் கைக்கிளையும் பெருந்திணையும் புறப்பொருள்லையும் புற இலக்கணத்துலேயும் வரும், அகத்திணைகள்லேயும் வரும். அகத்திணைகள் 7, புறத்திணைகள் வரும். அதனால் அந்த 2 லாஸ்ட்டாக சொன்ன பற்றியா, கைக்கிளை, பெருந்திணை, இது ரெண்டும் இல்லாமல் மீதி இருக்கிற அந்த 5 தான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படி சொல்லிட்டு கேட்டினா அன்பின் ஐந்திணைகள். இது கேட்பான், 2 மதிப்பெண்ணில் கண்டிப்பாக கேட்பான். அன்பின் ஐந்திணைகள் என்றால் என்ன, இல்லை அன்பின் ஐந்திணைகள் யாவை அப்படி சொல்லிட்டு கேட்டோம்னா, உங்களுக்கு புத்தகத்தில் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்பனவே அன்பின் ஐந்திணைகள் ஆகும்.
மனிதர்கள் வந்து தங்களுடைய வாழ்க்கை நிலையை வந்து தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா ஐவகை நிலங்களாக பிரித்து வாழ்ந்தார்கள். இதான் சொல்கிறாங்க. குறிஞ்சி நீங்கள் வந்து சின்ன கிளாஸ்லேயே படிச்சிருப்பீங்க. குறிஞ்சினா என்ன, மருதம்னா என்ன, நெய்தல்னா என்ன, பாலைனா என்ன. இது நம்ம புத்தகத்துலேயே அடுத்து வருது, நம்ம அதை பார்க்கலாம். அந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இந்த ஐவகை நிலங்களோடு அதை திணைகளாக வகுத்திருக்கிறார்கள். அதனோடு 2 திணைகள் கைக்கிளையும் பெருந்திணையும் சேர்ந்தால் அகத்திணைகள் 7. அதில் 5 தான் அன்பின் ஐந்திணைகள் ஆகும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ நம்ம இந்த பேராகிராஃபில் என்ன தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால், பொருள் இலக்கணம் என்றால் என்ன அது தெரிஞ்சுக்கணும். அகப்பொருள் என்றால் என்ன, அகப்பொருள் என்றால் என்ன அது தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி திணை வகைகள், அகத்திணைகள் எத்தனை வகைப்படும் என்றால் என்ன, அகத்திணைகள் 7 வகைப்படும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. அதே போல் வந்து அன்பின் ஐந்திணைகள் என்றால் என்ன என்பதை தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம அடுத்து என்ன இருக்குது என்பதை பார்க்கலாம்.